இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் மஸ்ஜிதுகளில் இறை இல்லங்களில் அல்லாவின் பெயர் நினைவு கூறப்படுவதை எவன் தடுக்கிறானோ, மேலும் அவற்றை பாழாக்க முயற்சி செய்கிறானோ அவனை விட கொடிய அக்கிரமக்காரன் யார்? இப்போ அவங்க ரெண்டு பேரும் வண்டவாளத்தான் அல்லாஹ் கிழிச்சிட்டான். என்ன, இவன் அவனுக்கு ஒன்றும் இல்லைங்கிறான், அவன் இவனும் ஒன்றும் இல்லைங்கிறான். இப்போ கேட்டால் ரெண்டு பேரும் ஒன்றுங்கிறாங்கிறான். இப்போ இவனுங்க நீ யார்றப்பா வா, நீ இப்ராஹிம் நபியுடைய வாரிசா, என்னடா பண்ணிட்டு வச்சிருக்கீங்க அல்லாஹ் கேட்குறான். மேலும் மஸ்ஜிதோட அல்லாவுடைய இறை இல்லங்களில் அல்லாவின் பெயர் நினைவு கூறப்படுவதை எவன் தடுக்கிறானோ, மேலும் அவற்றை பாழாக்க முயற்சி செய்கிறானோ அவனை விட கொடிய அக்கிரமக்காரன் யார்? உன் வண்டவாளம் இவ்வளோ பெரிய வண்டவாளமாக இருக்குது. முகம்மது வந்து தொழுவுக்கு வராரு, அபூபக்கர் தொழுகைக்கு வராரு, இப்னு மசூது தொழுகைக்கு வராரு, அவங்களெல்லாம் போட்டு அடிச்சு எடுக்கிறீங்க, காபத்துல்லா முன்னாடி வச்சு அடி பின்னி எடுக்கிறீங்க. இதுதான் நீங்கள் காபாவுக்கு செய்கிற சர்வீஸா? காபாவுடைய சர்வீஸ் சேவகர்கள்லாம் என்ன பண்ணும்? காபத்துல்லாவுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்கு welcome drink கொடுக்கணும், அவருக்கு நீங்கள் கொடை பிடிக்கணும், அவருக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும், அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும். இதுதான் சேவை பண்ணுற லட்சணம். நீங்கள் பண்ண சேவை என்ன? அடித்து விரட்டினீங்க, தொழுகிற ஆளை விரட்டினீங்க. அவர் யாருடைய பேரை சொன்னார்? ரசூல்லா வந்து யாருடைய பேரை சொன்னார்? அதான் அவர் அல்லாஹ் கேட்குறான். அல்லாவின் பெயர் நினைவு கூறப்படுவதை எவன் தடுக்கிறானோ. அல்லாவுடைய பேரை சொல்கிறதுக்கு வராரு, அவர் வேற தப்பாக சொன்னார்னா நீங்கள் அடிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. அவர் வேற ஏதோ புதுசாக ஒரு கடவுள் உருவாக்கி அவர் அந்த பேரை சொல்ல வந்தார்னா அதில் நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்குது. காபாவை யாருக்கு சொந்தம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அல்லாவுக்குங்கிறீங்க. அவர் அல்லாவுக்கு அல்லாஹ் பேர் சொல்ல வராரு, அப்புறம் ஏன் நீங்கள் விரட்டினீங்க? அத்தகையவர்கள் இந்த இறையில்லங்களில் நுழைவதற்கே அருகதையற்றவர்கள் ஆவர். ஒருவேளை அங்கே அவர்கள் செல்ல வேண்டியதாக இருந்தாலும் அச்சம் கொண்டவர்களாகவே இருக்க வேண்டும். அவர்களுக்கு இம்மையிலும் இழிவு உண்டு, மறுமையிலும் பெரும் வேதனை உண்டு. இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இவங்க இங்கே இருக்கிறதுக்கே அருகதை இல்லாதவர்கள்ங்கிறான். இதிலிருந்து அல்லாஹ் இன்னொரு மெசேஜும் சார் முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்டான். யூதர்களை விட்டுருங்கன்ட்டானா? யூதர்கள் கிண்டல் பண்ணுறாங்க, இவங்களை விட்டுருங்க, நான் அப்புறமா சொல்கிறேன், நான் தீர்ப்பு சொல்கிற வரைக்கும் விட்டுருங்கன்ட்டான். இவங்களை என்ன சொன்னால், இவங்க இங்கே இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைன்ட்டான். இருக்கிறது லாய்க்கு இல்லைன்னா என்ன பண்ணும்? அங்கேருந்து முதல்ல நவுத்தணும் இல்லை. அப்போ அதுதான் வேலைன்னு நல்லா இங்கே சொல்கிறானா இல்லையா? புரியலையா? காபாவிலிருந்து விரட்டினவங்க யார்? காஃபிர்கள் விரட்டினாங்களே. விரட்டினவங்க அங்கே இருக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டான். யாரை பார்த்து சொல்கிறான்? மதீனாவில் இருக்கிற அந்த முஸ்லீம்களை பார்த்து சொன்னான். இப்போ முஸ்லீம்களுடைய வேலை என்ன ஆயிடுச்சு? இப்போ அங்கே இருக்கக்கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டான்ல, இப்போ அதுக்கான வேலையை பார்க்கணுமா இல்லையா?
உங்களை ஊர்லேருந்து விரட்டினவன் காபாவை பிடிச்சி வச்சுக்கிட்டு முஸ்லீம் எவனையும் உள்ளே விட மாட்டேங்கிறான்ப்பா, காபாவை வெளியே ரிலீஸ் பண்ணுங்க, அவங்க கையிலேருந்து ரிலீஸ் பண்ணுங்கன்றான். இதுக்காக தான் பத்ரு போர் நடந்துச்சு. இது எப்படி ரிலீஸ் பண்ண முடியும்? மக்கால போய் அடிக்க முடியாது. மக்கால போய் ரசூல்லா படையெடுத்து போக முடியும், புனித பூமி. அந்த பூமியில் வந்து போர் செய்கிறதுக்கு ஹராமு. மக்காவில் போ அதனால தான் அந்த போர் செய்கிறதுக்கு போனால் தான் ஆப்ரா போனால் என்னன்னா டோட்டலாக அல்லாஹ் வந்து அணிச்சான். அதனால் வந்து யாருமே, ஏன்னா ரசூலா அடித்தாங்கன்னா எல்லாரும் போய் ஃபாலோ பண்ணுவாங்க. அது மக்கா வெற்றியின் போது கடைசி அல்லாஹ் ஒரு இது கொடுக்குறான். இங்கே என்ன விஷயம்னா அல்லாஹ் வந்து சொல்லிட்டான், விரட்டினாங்கள, விரட்டினவங்க அங்கே நுழைவதற்கே அருகதையற்றவர்கள், இனிமேல் அவங்க அந்த இடத்துல பள்ளிவாசலுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்ட்டு. அப்போது ரசூல்லாவுக்கு வந்து சிக்னல் கொடுத்துட்டான், நீங்கள் என்ன வேலை செய்யணுங்கிறது சிக்னல் கொடுத்துட்டான். அச்சம், ஒருவேளை அங்கே அவர்கள் செல்ல வேண்டியதாக இருந்தாலும் அச்சம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். உங்களை பயப்பட வச்சாங்கல்ல, அவங்க வர்றதுக்கு பயப்படணும். அப்போ என்ன அர்த்தம்? அவங்க நிர்வாகம் அங்கே இருந்துச்சுன்னா அவன் வர்றதுக்கு பயப்படுவான்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்வாகத்துக்கு கீழே காபா வந்துச்சுன்னா தானே இவன் பயப்படுவான், பயந்து அந்த இடத்துல வருவான். அவர்களுக்கு இம்மையிலும் இழிவு உண்டு, உலகத்தில் இவங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறான். எப்போ அசிங்கப்படுத்து? போரில் தோக்கடிச்சா தானே முடியும். மறுமையிலும் பெரும் வேதனை உண்டு அப்படிங்கிறான். இது வந்து அல்லாஹ் வந்து இவங்களுக்கு வந்து கிளியராக கைடன்ஸ் கொடுக்குறான். புரியுதா? இப்போ ஒவ்வொரு விஷயமும் ரசூலா எப்படி வழி நடத்தலாம், எங்கே போகணும், நீங்கள் என்ன பண்ணணும். அப்போ இதில் ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவங்களுக்கு இதில் காமிச்சிட்டு வரான். இதில் முஸ்லீம்களுக்கு இலக்கும் காமிச்சு காமிச்சிட்டா இவங்க என்ன கதி. ஆனால் எல்லாமே இன்டைரக்டாக தான் இருக்குது. புரியுதா? இப்போ இங்கே அடி சொல்லியிருக்கா இதில் குரானில் இல்லை. இதுக்கு தான் வந்து சூரா முகம்மதில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம், அதில் பேர் என்ன சூறாவுக்கு பேர் சூரா முகம்மது. அதில் வந்து டைரெக்டாக இருக்கும். இந்த போர் இவர் ரசூலா பாட்டுக்கு இப்படி ஆக்ஷன் எடுத்துகிட்டே இருப்பாங்க, ஆக்டிவிட்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே அங்கே இருக்கிற மூணு முனாஃபிக்கள் கேட்பாங்க, இவர் என்ன இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா குறைசிகளை டீ இது பண்ணுற மாதிரி இருக்குது, சீன்ற மாதிரி இருக்குது, வந்து கம்முன்னு உட்காந்து இப்போ இருக்க முடியாத இவர்னால, இவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா சீன்ற மாதிரி இருக்குது, இது கொண்டு போய் பிரச்சனையில் முடிகிற மாதிரி இருக்குது, இவர் பாட்டுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டே இருக்கிறாரு, இப்போ வியாபார கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, நாலு மணிக்கு படையெடுத்துகிட்டு வருவாங்கல்ல அப்படிங்கிறாரு. இப்போ இதுக்கு வந்து முஸ்லீம்கள் என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க, இல்லைப்பா அல்லாதான்ப்பா இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்கான், அல்லாதான் வந்து மக்கா குறைஷிகளோட போர் தொடுக்க சொல்லியிருக்கான் அப்படின்னு ஒன்று அவங்க எதிர்த்து திருப்பி கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, போர் பற்றி ஒரு வசனம் முகக்கமாக இறங்கக்கூடாதா, ஒரு அத்தியாயம் முகக்கமாக கிறிஸ்டல் கிளியராக வார்த்தைகளை சொல்லி போங்க, மக்காவை எதிர்த்து நீங்கள் படை எடுத்துட்டு போங்கன்னு நேரடி வார்த்தையாக சொல்லக்கூடாதா அப்படின்ட்டு. அதுக்கு தான் அல்லாஹ் கேட்குறான், ஏன் நேரடியாக வார்த்தை சொன்னால் மட்டும் நீங்கள் கிழிச்சிட போகிறீங்களா? அல்லாஹ் கேட்குறான், நேரடியாக சொன்னால் மட்டும் நீங்கள் படையில் வந்து ஃபஸ்ட்டு சஃபில் நின்றுக்க போகிறீங்களா? நீங்கள் எப்பயும் பேக் அடிக்கிற ஆள் தானே, நீங்கள் போயிட்டுருங்க, வேலை செய்கிறவங்க செஞ்சுக்கோங்க, நீங்கள் கிளம்பி போய்ட்டுருங்க. இது மாதிரி தான் அல்லாஹ் இன்னைக்கு குரானில் என்ன பண்ணியிருக்கான், இக்காமத்து தீனு டைரெக்டாக சொல்லலை.
மூமின்கள் தேடி தேடி ஃபாலோ பண்ணுறவங்க மட்டுமே புரிஞ்சுக்கிற மாதிரி எல்லாம் வச்சுருக்கான். இவங்க என்ன வராங்க, தெளிவாக சொல்லலை இல்லைங்கிறேன். அப்போ சொல்லிட்டா மட்டும் நாளையிலேருந்து எல்லா கட்சியிலேருந்து உறுப்பினர் கார்டு வெளியே வாங்கிட்டு வந்துட்டு இவங்க அல்லாவுடைய கட்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட போகிறீங்களா? இல்லை இல்லை, ஆல்ரெடி என்ன லீடர்ஷிப்பில் உட்காந்துருக்கீங்க அங்கே தானே உட்காந்துட்டு இருப்பேன், நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டு இருங்க. இது எல்லாமே வந்து இதெல்லாம் இன்டைரக்டாக சொல்கிறது. எது இது வந்து இது டைரெக்டாக பேசுது இல்லை. அங்கே நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கிற ஆட்கள் அன்ஃபிட்டான ஆட்கள், அவங்க அங்கே இருக்கிறதுக்கு தகுதி இல்லைன்ட்டான்ல. அப்போ தகுதி இல்லைன்னா யாருன்னா அர்த்தம், அங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லப்பட்டது. இதோட கனெக்ஷன் வந்து நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் அந்த வசனத்தில் வரும். அடுத்தது டைரெக்டாகவே வசனம் வந்துருச்சு, அடிங்க அடிங்க கழுத்தில் வெட்டுங்கன்ட்டான். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்கள வெட்டுங்க, அடிங்க, புடிங்க, சிறை புடிங்க, அவங்கள வந்து நொறுக்கிருங்க, போர் செய்கிறதுக்கு சக்தி இல்லாத அளவுக்கு அவங்கள வந்து கூனி குறுகி போக வச்சிருங்கன்னு. அது மக்கா வெற்றியில் என்ன பண்ணாங்க, தோற்று போய் ஓடி போய் சுஹைல் பின் அம்ரு கேட்குறாருல, என்னையும் மன்னிச்சிருவாரான்னு. என்ன அந்த திமிர் எங்கே போச்சு? முகம்மதை திட்டு முகம்மதை அடின்னு சொல்ல அந்த திமிரு கூனி குறுகி போய் அபுஜந்தல்கிட்ட கேட்குறாருல, என்னை மன்னிச்சு சொல்லிட்டாரா, என்னை விட்டுருவாரா, எனக்கும் மன்னிப்பு இருக்கா? ஹிந்தா என்ன பண்ணாங்க, எப் அந்த உஹதில் பண்ண அந்த கெத்து எங்கே? அதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து அதில் உடைக்க சொல்கிறான்.